Depressed persons cannot uh, exhibit their creativity because of the non-stop thought, negative thoughts, creativity வராது. Because the subconscious is ruling over the conscious. Even the subconscious cannot exhibit whatever already recorded inside the subconscious. In the sense, uh, the overwritten negative informations are dominating the right brain. அதனால கிரியேட்டிவிட்டி வராது. இப்ப இந்த மாதிரி நான் சொல்லி கொடுக்குற ஒரு ரெண்டு மூணு டைப்பு ஆல்ஃபா ஸ்டேட்டுக்கு எப்படி போறதுங்கிறத நீங்க கத்துக்கிட்டீங்கன்னா, ஜஸ்ட் கைடட் மெடிடேஷன், நான் என்ன சொல்றேன் அதை நீங்க ஃபாலோ பண்ணீங்கன்னா you go to alpha state. நான் அப்பவே சொன்ன ஆல்ஃபா ஸ்டேட்டுக்கு ஏன் போகணும்? இந்த ஆல்ஃபா ஸ்டேட்டுக்கு போறது டெக்னிக்கு ஹிப்னாடிசத்தில் இருக்கு. Eighteen eighty doctor Anton Federer Mesmer, Erickson, Elliotson, Freud, இந்த மாதிரி நிறைய பேர், ஜான் சார்கோட், எல்லாம் doctors. All are hypnotherapist, hypnos hypnotherapist. இந்த ஹிப்னாதெரப்பி அப்படிங்கிறத மைண்ட் மேனிப்புலேஷன் டெக்னிக். இந்த ஹிப்னாடிசம் ரெண்டு டைப் இருக்கு. ஒன்று ஸ்டேஜ் டெமான்ஸ்ட்ரேஷன், இன்னொன்று மைண்ட் மேனிப்புலேஷன் டெக்னிக்கு, சைக்கோசோமேட்டிக் ப்ராப்ளம்ஸை சார்ட் அவுட் பண்றது. ஹிப்னாசிஸ் அந்த காலத்தில் ரொம்பவே உபயோகிச்சுட்டு இருந்தாங்க. இப்போ கூட நிறைய இடத்துல இருக்கு. I am a hypnotherapist. எந்த விதமான மனதிற்கு சம்பந்தப்பட்ட தொந்தரவுகளை திருத்தி எழுத இது பயன்படுகிறது. ஹிப்னாதெரப்பி அப்படிங்கிறது சைக்கலாஜிக்கல் சைக்கோசோமேட்டிக் ப்ராப்ளம்ஸ் என்ன இருக்குது அதை செய்யறதுக்கு. ஃபோபியா, ஆயிரத்தெட்டு ஃபோபியா இருக்குது, சரி பண்ணலாம். அடிக்ஷன் சரி பண்ணலாம். சிகரெட் அடிக்கிறது, பொம்பளை பைத்தியம், கார்ட்ஸ் ஆடுறது, ரேஸுக்கு போகிறது, தண்ணி அடிக்கிறது, எட்ஸெட்ரா எட்ஸெட்ரா. எந்த விதமான நெகட்டிவிட்டி இருந்தால் கூட அதை பாசிட்டிவாக கன்வெர்ட் பண்ணலாம் முடியும். ஹிப்னா தெரப்பி ஒன்று உபயோகிச்சே டிப்ரெஷனை சரி பண்ண முடியுமான்னா முடியாது. ஹிப்னா தெரப்பிங்கிறது ஹிப்னா தெரப்பியும் கூட ஒரு டூல். ஸோ அதனால இந்த ஆல்ஃபா ஸ்டேட்டுக்கு போகிறத கற்றுக்கிட்டா ரொம்ப எளிமையாக சரளமாக மெடுலா ஓபலாங்கட்டா என்ன தப்பு தப்பாக வேலை பண்ணிட்டு இருக்கு அதை திருத்தி எழுத முடியும், அழிக்க முடியாது. ஒரு தடவை சப்கான்ஷியஸ்ல என்ன போட்டாலும் that will be carried for janmas and janmas. அதனால தான் பிறந்த குழந்தை மூணு வருஷம் நாலு வருஷம் எல்லா கண்ட்ரி கேபிட்டல் பேரை சொல்லும், எல்லா சங்கீத கர்நாடக இசை ராகங்களின் பெயர்களை சொல்லும். அது கையில் ஒரு மேண்டலினோ கிட்டாரோ கொடுத்தீங்கன்னா அதுக்கு வாசிக்க தெரியும். பூர்வ ஜென்மத்தினுடைய பிரதிபலிப்பு. எல்லா ஸ்லோகத்தையும் சொல்ல ஆரம்பிச்சிடும் குழந்தை, பிறந்த குழந்தை எங்கிருந்து வந்ததுன்னு தெரியாது, எல்லாம் சப்கான்ஷியஸ்ல இருந்து பவுன்ஸ் ஆகுது. அதனால தான் உங்க மாதிரி நான் இல்லை, என் மாதிரி நீ இல்லை. ஆனால் character wise behaviour and character attitude ஒவ்வொரு நபர் ஒவ்வொரு மாதிரி இருக்காருன்னா because of subconscious. சப்கான்ஷியஸ்ல இருக்கிறத ரீ ரெக்கார்ட் பண்ணணும்னா இந்த மாதிரி சப்கான்ஷியஸுக்கு போற ஆல்ஃபா ஸ்டேட் அப்படின்னு சொல்றோம் இல்லையா, அதுக்கு போறதுக்கு சில டெக்னிக் இருக்கு. அதை கத்துக்கிட்டா கண்டிப்பா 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 மண்டைக்குள்ள என்ன தப்பு தப்பா இருக்கு அதை திருத்தி எழுதலாம்.